என் பேர் மேகலா. என்னோடய ப்ராடக்ட் நேம் வந்து மதுரா ஜூட் பேக். நான் வந்து ஜூட் பேக் பிஸ்னஸ் வந்து ஒன்றரை வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இடிஐ மூலமாக நான் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். இடிஐயில் வந்து இடிபி ப்ரோக்ராம் மார்க்கெட்டிங் ட்ரெயினராக வந்து எங்களுக்கு வந்துட்டு கவிதா மேம் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க கிளாஸ் வந்துட்டு அந்த இடிஐ ட்ரைனிங்கில் போயிட்டுருக்கும்போது அவங்க வந்து அந்த இடிஐலேருந்து ரிலீவ் ஆகிட்டாங்க. ரிலீவ் ஆன பிறகு எங்களுக்கும் கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன ஸ்டெப் அப்படிங்கிறது தெரியாது. மார்க்கெட்டிங் எப்படி, எந்த டிப்ஸ் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்போ அந் அந்த டைமில் இடிஐயில் இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக வந்துட்டு மா ப ட்ரைனிங் எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த VTax VTax for women entrepreneur, இதுதான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பு. இதில் வந்து masala product, soap product, jute product, millet product எல்லா ஸ்டூடெண்ட்டும் அதில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் எந்தெந்த மாதிரி ட்ரைனிங் தேவை, எந்தெந்த மாதிரி மார்க்கெட்டிங் டிப்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் இவங்க அந்த விடாக்ஸில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து மார்க்கெட்டிங் டிப்ஸ் மட்டும் இல்லாமல் ஹெல்த்து பார்த்துக்கணும், ஃபேமிலி பார்த்துக்கணும், எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அந்த ஒன் ஹவர் கிளாஸில் வந்து ஒவ்வொரு இதாக பிரித்து பிரித்து இதுக்கு கால் மணி நேரம், இதுக்கு கால் மணி நேரம் அப்படின்னு பிரித்து பிரித்து சொல்லி கொடுத்தாங்க. இதனால் வந்துட்டு பிஸ்னஸ்ஸு, லைஃபு இதை வந்து நம்மளால் பேலன்ஸ் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. பேலன்ஸ் பண்ணதுனால நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு ஸ்டால் போடலாம், ஆர்டர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து திட்டம் போட முடிஞ்சிச்சு. இந்த விடாக்ஸ் மூலமாக பிளான் பண்ணணும், ஒவ்வொரு இதையும் டெய்லி பிளான் என்ன, வீக்லி பிளான் என்ன, மந்த்லி பிளான் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பிளான் போட முடிஞ்சது. பிளானை வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் கிளாஸ் எடுக்கும்போது மேம் கேட்கும்போது நம்ம வந்து சொல்ல முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு வாரமும் அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்த வாரம் நம்ம என்ன பிளான் என்ன அப்படிங்கிறத மேம் கேட்கும்போது நம்மளை அடுத்த கட்ட அடுத்தடுத்து அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்மளை வந்து ஒரு தூண்டுகோல் மாதிரி இருந்தது மேமோட கிளாஸு. அது நம்மளோட பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதனால் வந்துட்டு எங் என்னால் வந்து பல்க் ஆர்டர்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. Birthday function, name naming function, return gift இந்த மாதிரிலாம் இது எடுக்கும்போது எனக்கு அந்த டைமிங்க்கு கொடுக்க முடிஞ்சிச்சு. ரேட் ஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்சது, எப்படி கஸ்டமர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதையும் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட்டிங் அவ்வளோவா நமக்கு எதுவும் தெரியாது. இந்த கிளாஸஸ்ஸு இதெல்லாம் போனோன்னே எப்படி அந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பற்றின அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. ஃபீட்பேக் கேட்கணும், அவங்கக்கிட்ட நம்மளோட ஃபீட்பேக் வந்து அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்த பிறகு அவங்கக்கிட்ட எழுதி வாங்கணும், நமக்கு அனுப்ப சொல்லணும், நம்மளோட ப்ராடக்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு அனுப்ப சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்போ நமக்கு ஃபீட்பேக்கெல்லாம் தெரியும். நம்ம தெரிஞ்சுக்கிற போது நம்மளை பற்றி அவங்க சொல்கிற நிறை குறைகளை வந்து நம்மளை வந்து அடுத்து நம்ம மாற்றிக்கணும், இதை எப்படி பண்ணணும், அதை எப்படி பண்ணணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இது எல்லாமே வந்து இந்த கிளாஸில் வந்து மேம் வந்து சொன்னாங்க. ஃபீட்பேக்கெல்லாம் கேட்கணும், அதை நோட் பண்ணணும், இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் என்ன நம்ம வாங்கியிருக்கோம், எவ்வளோ சேலாக இருக்குது, நம்மளோட ப்ராஃபிட் என்ன, அதெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து பிரிக்கணும். ஏபிசி, நம்மளோட ப்ராஃபிட் எவ்வளோ வச்சுக்கணும், நம்மளோட அடுத்து அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இருக்கணும், நம்மளோட சேமிப்பு எவ்வளோ இருக்கணும், இது எல்லாமே அந்த கிளாஸஸில் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு வந்து தெரியாது. நம்ம வாங்கினோமா, பொருளை வா வாங்குகிறோம், சேல் பண்ணுறோம், நம்ம அதை அப்படியே செலவு பண்ணிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. அடுத்து அடுத்து நமக்கு அடுத்து ஃப்யூச்சர் பிளானுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நமக்கு வந்து கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய ப்ராடக்ட்டுமே வந்துட்டு நான் மேம்க்கு கொடுத்துருக்கேன். மேம் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னோடய ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ நம்மளோட ப்ராடக்ட் வந்து கஸ்டமருக்கு போய் அவங்க அந்த ஃபீட்பேக் கொடுக்கும்போது தான் நமக்கு நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து மேம் கிட்ட மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து மேம் போட்டுட்ருக்காங்க. எனக்கு நான் எ என்னால் கற்றுக்கிட்ட கிளாஸஸ்லேருந்து நான் மேம்க்கு ஃபீட்பேக் ஃபீட்பேக் போட்டேன். பாசிட்டிவ் பேரண்டிங் கட்டி கற்றுக்கிட்டேன், அட்ராக்டிவ் மணி கற்றுக்கிட்டேன், டைம் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லைஃப்க்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருந்தது. உங்களுக்கும் தேவைன்னா மேம் போடுற மில்லட் கிளாஸ் இருக்குது, ஃப்ரீ மிக்ஸ் கிளாஸ் இருக்குது, பொடி கிளாஸ் இருக்குது. இதெல்லாம் நம்மளும் நீங்களும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்களும் நிறைய கற்றுட்டு நீங்களும் ஒரு நல்லா ஆண்டர்பனர் ஆகலாம். ஆனால் நம்ம கொடுக்குறத வந்து நம்ம நோட்ஸாக எடுக்கணும். நோட்ஸ் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஃப்யூச்சரில் வந்து நமக்கு மைண்டில் எவ்வளோ ஸ்டோர் பண்ண முடியாது. நோட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை ரீகால் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட ஃபீட்பேக்கை நம்ம எழுதும்போது நம்ம அந்த கிளாஸில் என்ன புரிஞ்சுக்கிட்டோம், அந்த டைமிங்கில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோங்கிறது நமக்கு அப்படியே ஞாபகமாக வரும். அதுக்கு வந்து வீடாக்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் வந்து மேம் வந்து நிறைய கிளாஸஸ் போடுறாங்க. அதில் உங்களுக்கு எந்த கிளாஸ் தேவையோ அதை நீங்களும் வந்து சேர்ந்து கற்றுக்கிட்டு நீங்களும் பயன்பெறணும். நீங்களும் என்னை மாதிரி ஒரு ஆண்டர்பனராக வரணும். நன்றி, வணக்கம்.